தயவு பாகம் ஏழு, தயவுக்குறள். சுத்த சன்மார்க்க உண்மை விளக்க தயவுக்குறள் இயற்றி அருளியவர் அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. அதிகாரம் ஆறு. தலைப்பு தெய்வ வழிபாடு. தெய்வ வழிபாடு. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தெய்வ வழிபாடு குறள் எண் ஐம்பத்தி ஒன்று. வழிபாடு இனிதாற்றில் வையகத்தில் இன்னே அழிபாடு அகற்றும் அருள். வழிபாடு இனிதாற்றில் வையத்தில் இன்னே அழிபாடு அகற்றும் அருள். குறள் விளக்கம். முன் அதிகாரத்தில் குறித்த தயா தெய்வத்தை அறிந்து கொண்டவர்கள் அத்தயா வழிபாடு செய்தல் வேண்டுவது குறித்து இந்த அதிகாரம் தொடரப்பெற்றுள்ளது. வழிபாட்டினால் பெரும் பயன் பெரிதாம். அந்த வழிபாடும் இவ்வுலகின் கண்ணே இப்போதே செய்துவிட வேண்டியுள்ளது. முறையாக வழிபாடு செய்தால் திருவருள் கிடைக்கும். முறையாக வழிபாடு செய்தால் திருவருள் கிடைக்கும். அந்த திருவருளே அழிபாட்டை அகற்றும். அழிபாடு என்பது பயனின்றி கெடும் வீணான பெருமுயற்சி. அழிபாடு என்பது பயனின்றி கெடும் வீணான பெருமுயற்சி அல்லது இறந்து விடுதல், இறந்து போதல். அருள் வழிபாடு செய்வதால் நல்ல தயவு செயலோடு இனிது என்றும் வாழலாகும் என்பதாம். அடுத்ததாக குறள் எண் ஐம்பத்தி இரண்டு. அருள் இறையோடு ஒன்றி அருளிறையோடு ஒன்றி அவனியிலே என்றும் தெருள் வழிபாட்டினை செய்.
அருளிறையோடு ஒன்றி அவனியிலே என்றும் தெருள் வழிபாட்டினை செய். குறள் விளக்கம். ஒவ்வொரு உள்ளத்து உள்ளிருந்து கொண்டு அருளொளி வீசுகின்ற இறையோடு இரண்டரக் கலந்து அதுவாகி நின்று உலக வாழ்க்கையை உண்மை இன்பம் சேர்க்கும் தெய்வ வழிபாடாக நடத்தல் வேண்டும். அகத்திருந்து அனகத்து ஓங்கும் அருள் ஒளியோடு நமது சிந்தனையும் சொல்லும் செயலும் வெளிப்பட வாழ்வதே சிறந்த வழிபாடு ஆகும். இது முக்கியம். மீண்டும் ஒரு முறை கவனிப்போம். ஒவ்வொரு உள்ளத்து உள் இருந்து கொண்டு அருளொளி வீசுகின்ற இறையோடு இரண்டர கலந்து அதுவாகி நின்று உலக வாழ்க்கையை உண்மை இன்பம் சேர்க்கும் தெய்வ வழிபாடாக நடத்தல் வேண்டும். அகத்திருந்து அனகத்து ஓங்கும் அருள் ஒளியோடு நமது சிந்தனையும் சொல்லும் செயலும் வெளிப்பட வாழ்வதே சிறந்த வழிபாடு ஆகும். அடுத்ததாக தயவு குறள் எண் ஐம்பத்தி மூன்று. ஆகம கூற்றாலும் ஆகம கூற்றாலும் ஆற்று படையாலும் ஏகபதியின் கண் ஏகு. ஆகம கூற்றாலும் ஆற்று படையாலும் ஏக பதியின் கண் ஏகு. குறள் விளக்கம். ஆகமாதி சாத்திரங்களில் ஏகமான பதியை, ஒன்றான கடவுளை முதலாகக் கொண்டு கற்பனையால் பொதிந்து வைக்கப்பட்டுள்ளன. அவ்வுண்மையை அடையவே அவைகள் தந்திர மந்திர ஞான உபதேசங்கள் கூறி ஆற்றுப்படை வகுத்துள்ளன. அதாவது ஆற்றுப்படை என்றால் ஆற்று பிளஸ் படை, அதாவது வழிபடுதல். வழிபட வழிபாடு செய்ய பல முறைகளை விதித்துள்ளன. சுத்த சன்மார்க்கத்து நின்று தயா வழிபாடு செய்தற்கு துணையாகவே மேற்படி ஆகமாதி சாத்திர விளக்கங்களை ஓரளவு அறிந்து கொள்ளலாம். மற்றபடி அவைகளினால் பூரண நிலை அடைதல் என்பது கூடாது. அடுத்ததாக குறள் எண் ஐம்பத்தி நாலு. விண்ட வழி கொண்டு நீ விண்ட வழி கொண்டு நீ வீண் போகா சுத்ததையை கண்ட வழி கண்டு தெளி. விண்ட வழி கொண்டு நீ வீண் போகா சுத்ததையை கண்ட வழி கண்டு தெளி. குறள் விளக்கம். பலவாகச் சொல்லப்பட்ட கற்பனை மார்க்கங்களிலே சென்று சென்று காலத்தை வீணில் கழிக்காது கடவுள் உண்மையை அறிந்து சுத்த தயவாலே உள்ளூர உணர்ந்து கொண்டு தயா வழிபாடு செய்வதே முறையாகும். கரண இந்திரியங்களுக்கு அப்பால் உள்ள கடவுள் உண்மை அருள் உணர்வுக்கு மட்டுமே அனுபவப்படுவது அன்றி பிறவற்றால் கண்டு கொள்ளவும் விண்டு சொல்லவும் கூடாதாம். விண்ட வழி கொண்டு நீ வீண் போகா சுத்ததையை கண்ட வழி கண்டு களி. பலவாக சொல்லப்பட்ட கற்பனை மார்க்கங்களிலே சென்று சென்று காலத்தை வீணில் கழிக்காது கடவுள் உண்மையை அறிந்து சுத்த தயவாலே உள்ளூர உணர்ந்து கொண்டு தயா வழிபாடு செய்வதே முறையாகும். கரண இந்திரியங்களுக்கு அப்பால் உள்ள கடவுள் உண்மை அருள் உணர்வுக்கு மாத்திரமே அனுபவப்படுவது அன்றி பிறவற்றால் கண்டு கொள்ளவும் விண்டு சொல்லவும் கூடாதாம். அடுத்ததாக குறள் எண் ஐம்பத்தஞ்சு. அருளின்றி செய்யும் அருச்சனை யாவும் அருளின்றி செய்யும் அருச்சனை யாவும் பொருளின்றி போகும் புறத்து. அருளின்றி செய்யும் அருச்சனை யாவும் பொருளின்றி போகும் புறத்து. குறள் விளக்கம். உள்ளத்தில் உள்ளத்தில் கடவுள் அருள் உண ஒளி உணர்வு பெறாமல் புறத்தே செய்யப்படும் வந்தனை வழிபாடுகள் எல்லாம் பயன் அளிக்காது, அவை அர்த்தமற்றவையாக ஒழியும். உள்ளத்தில் கடவுள் அருள் ஒளி உணர்வு கடவுளின் அருள் ஒளி உணர்வு பெறாமல் புறத்தே செய்யப்படும் வந்தனை வழிபாடுகள் எல்லாம் பயன் அளிக்காது, அவைகள் அர்த்தமற்றவையாக போய் ஒழியும். வெற்று நம்பிக்கையும் வெற்று நம்பிக்கையும் பணிதலும் பயமும் பக்தியும் ஓரளவுக்கு பயன் அளிப்பனவாக தோற்ற காரணம் உண்மை காணா நிலையிலும் உண்மை காணா நிலையிலும் அருள் ஏகதேசம் வெளிப்படுவதே ஆகும். அடுத்ததாக குறள் எண் ஐம்பத்தி ஆறு. ஆலயம் போற்றி ஆலயம் போற்றி அகமறிந்து அகமறிந்து ஆலயம் போற்றி ஈண்டு என்றும் சாலவே ஆற்றுதையை. ஆலயம் போற்றி அகமறிந்து அகமறிந்து ஆலயம் போற்றி ஈண்டு என்றும் சாலவே ஆற்றுதையை. குறள் விளக்கம். கோயில் வழிபாட்டால் அறியத்தக்க அக உண்மையை நன்கு தெளிந்து தேரவே கற்பனை செய்து வழங்கப்பட்டுள்ள நமது அற்புத சிற்ப ஆலயங்கள் யாவும். ஆதலின் தெய்வ தயா உண்மையை உள்ளவாறு அறிந்து இந்த உலக வாழ்வில் நன்றாக தயா பணிபுரிதல் வேண்டும். அடுத்ததாக தயவுக்குறள் எண் ஐம்பத்தி ஏழு. மகத்தே குருசேர் மதிநிறை நாளோ அகத்தே அருட்குரு ஆம். மகத்தே குருசேர் மதிநிறை நாளோ அகத்தே அருட்குரு ஆம். குறள் விளக்கம். புறவானிலே மக நட்சத்திரத்தில் வியாழனும் முழுமதியும் கூடி தோன்றும் தினம் ஒரு புனித நாளாக மகாமகம் என கூறப்படுகின்றது. நமது அகத்தே ஒளிரும் பூரண ஞான அருட்குருவை உணர்த்தும் அது ஒரு ஓர் அடையாளமாம். நமது அகத்தே ஒளிரும் பூரண ஞான அருட்குருவை உணர்த்தும் அது ஓர் அடையாளமாம். அக ஓர்மையில் மூழ்கி அருள் ஞான குருவின் தரிசனையால் ஆனந்தானுபவம் பெற வேண்டுமே அல்லாது கும்பகோண மகாமக புற வழிபாட்டால் பெரும் பயன் பெரும் பயன் சிறப்புடையது அன்றாம். அக ஓர்மையில் அக ஓர்மையில் மூழ்கி அருள் ஞானகுருவின் தரிசனையால் ஆனந்தானுபவம் பெறல் வேண்டுமே அல்லாது கும்பகோண மகாமக புற வழிபாட்டால் பெரும் பயன் சிறப்புடையது அன்றாம். அடுத்ததாக தயவு குறள் எண் ஐம்பத்தி எட்டு. பயன் நோக்கி ஈதலின் பயன் நோக்கி ஈதலின் பன்மடங்கு நன்றே தயை வழி நின்று ஈதல் தான். பயன் நோக்கி ஈதலின் பன்மடங்கு நன்றே தயை வழி நின்று ஈதல் தான். குறள் விளக்கம். நாம் பிறர்க்கு கொடுத்தால் நமக்கு தெய்வம் கொடுக்கும் என்ற ஆவலோடு ஈதலினும் சாலச் சிறந்தது பிரதிபலன் கருதாத ஈகை. நம் பதியின் தயவு நம்மில் வெளிப்பட அதுவே நமது ஈகையாய் புறத்தில் காரியப்படுவதால் இந்த தயா செயலே கடவுள் வழிபாடாக முடிகின்றது. இதனால் சித்திப்பது பேர் இன்பம் ஆகும். அடுத்தது தயவு குறள் ஐம்பத்தொன்பது. விழா வழிபாட்டால் விலையறி அன்பு நிலாவிட வேண்டும் நிலத்து. விழா வழிபாட்டால் விலை அறி அன்பு நிலாவிட வேண்டும் நிலத்து. குறள் விளக்கம். பொதுமக்களை ஒன்று கூட்டி திருவிழா முதலியன கொண்டாடுவதால் மெய்யறிவு விளக்கமும் மெய்யன்பு செயலும் வெளிப்படுத்தப் பெறல் வேண்டும். அகத்தில் அறிவும் அகத்தில் அறிவும் புறத்தில் அன்பும் வளர்த்தற்கே விழா எடுத்தலன்றி வீண் ஆரவாரமும் வீண் ஆரவாரமும் பெரும் பொருள் விரயமும் அர்த்தமற்ற செயல்களும் கூடாவாம். அடுத்து தயவு குறள் அறுபது. தியாகேசன் தாழ்படும் இத்தென்னிந்தியாவே தயாமூல பண்டாரம் தான். தியாகேசன் தாழ்படும் இத்தென்னிந்தியாவே தயாமூல பண்டாரம் தான். குறள் விளக்கம். நம் தென்னிந்தியாதான் தியாகேசனை உள்ளவாறு அறிந்து வழிபட்டு தயா உண்மையை கண்டு கொண்டது. தென்னிந்தியா என்பதன் உட்பொருள் ஆன்மாவாம். நமது ஆன்மாவில்தான் தியாகேசனாகிய கடவுள் தியாகேசனாகிய கடவுள் திருவருள் பொருந்தி நின்று இன்ப அனுபவம் வழங்குகின்றது. இந்த ஆன்மாவே தயா மூல பண்டாரம். பண்டாரம் என்றால் பொருள் வைப்பிடம், கருவூலம், பண்டாகிய பரம்பொருள் உள்ள நிலையம். அதனை உளம் கொண்ட துறவியும் கூடவாம்.
நமது ஆன்மநாதன் தான் எல்லோருடைய ஆன்மாவிலும் உள்ளவன். அன்றியும் பிற எல்லா உயிர்களின் அகத்தும் உள்ளவன் நம் அகமுடையானாகிய தியாகேசனே. தென்னாடுடைய சிவனே எந்நாட்டவர்க்கும் இறைவன் என்றதன் கருத்தும் நம் தென்னிந்தி தென்னிந்திய தியாகேசனே எவ்வுலகத்து எவ்வுயிர்க்கும் இறைவன் என்றதும் உண்மையே. பாயிரம் விளக்கம் முற்றிற்று. அடுத்ததாக ஒழுக்க இயல் அடுத்த பதிவில் காண்போம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.